Welcome to KBL Mastery Academy. இந்த வீடியோவில் 11ஆம் வகுப்பு இயல் 7இல் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் அறிவோம் அப்படிங்கிற டாபிக் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Fine Arts நுண்கலைகள். Fine Arts நுண்கலைகள். Documentary ஆவணப்படம். Documentary ஆவணப்படம். Inscription கல்வெட்டு. Inscription கல்வெட்டு. எபிகிராஃப்னாலும் கல்வெட்டு தான். Grain Warehouse தானியக்கிடங்கு. Grain Warehouse தானியக்கிடங்கு. Disaster பேரழிவு. Disaster பேரழிவு. Myth தொன்மம். Myth தொன்மம். Okay friends, thank you.